சுகப்பிரசவத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு அரிசி. சுகப்பிரசவம் மட்டும் இல்லாமல் கர்ப்ப காலத்தில் பெண்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அரிசியும் கூட. ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள் அந்த அரிசியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சுகப்பிரசவத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு அரிசி. ஸோ அந்த அரிசியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சுகப்பிரசவம் மட்டும் இல்லாமல் கர்ப்ப காலத்தில் பெண்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அரிசியும் கூட. ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள், அதே மாதிரி குழந்தை பேருக்கு அப்புறமா பால் சுரப்பை அதிகப்படுத்துறதுக்கும் கண்டிப்பாக இந்த அரிசியை வந்து எடுத்துக்கலாம். பெண்களுக்கு அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப காமனான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது ஹார்மோன் சம்பந்தமான ஒரு பிரச்சனை. அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் அவங்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு உண்டாகிறது. சில பேருக்கு வந்து துத்தநாக சத்து, அதாவது ஜிங்க் சத்து குறைபாடு இருக்கும் பொழுது குழந்தையோட வளர்ச்சியில் வந்து பாதிப்புகள் உண்டாகலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சத்து குறைபாடுகள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்து ரத்தத்தில் வந்து சர்க்கரையோட அளவை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது. ஏன்னா நிறைய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் தான் வந்து அவங்களுக்கு சர்க்கரை நோய் வந்து உண்டாகும். கர்ப்ப காலத்தில் உண்டாகக்கூடிய இந்த கெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு அரிசி தான் பூங்கார் அரிசின்னு நம்ம சொல்லக்கூடியது. இந்த பூங்கார் அரிசி அப்படிங்கிறது பாரம்பரிய அரிசி வகைகளில் வந்து ஒன்று. ஸோ இந்த அரிசி பார்த்திங்கன்னா ஒரு வெளிர் சிவப்பு நிறத்தில் வந்து இருக்கும். அதாவது நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளில் சிவப்பு அரிசியெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம், மாப்பிள்ளை சம்பா இந்த அரிசியெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த அரிசி வகைகளில் தான் இந்த பூங்கார் அரிசியும் வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஒரு வெளிர் சிவப்பு நிறத்தில் இருக்குது. இதில் அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது, துத்தநாக சத்து அதாவது ஜிங்க் சத்து நம்ம சொல்கிறது, மெக்னீசியம் சத்து வந்து இருக்குது. ஸோ அதிகப்படியான வைட்டமின் B1 வந்து இருக்குது. இதனுடைய இந்த சிவந்த நிறம் இருக்கிறதுனால இதில் வந்து ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ குழந்தை பேருக்காக நாங்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுமே வந்து இந்த அரிசியினால் செய்த உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த ஆந்தோசைனின் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்கிறதுனால வயதாகக்கூடிய தன்மையை வந்து உடலில் வந்து குறைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதையும் வந்து இது உறுதிப்படுத்தும். ஸோ அதே மாதிரி இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து அதாவது அவங்களுக்கு அந்த கர்ப்ப காலத்தில் வந்து செகண்ட் ட்ரைமஸ்டர் நம்ம சொல்லுவோம், 4வது 5வது 6வது மாதங்களில் வந்து அதிகப்படியான இரும்பு சத்து வந்து அவங்களுக்கு தேவைப்படும். ஸோ அந்த இரும்பு சத்து கிடைக்கிறதுக்கு இந்த பூங்கார் அரிசியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி குழந்தையோட ஆரோக்கியமான மூளை மற்றும் நரம்பு வளர்ச்சிக்கு வந்து துத்தநாக சத்து அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அதுவும் வந்து இந்த பூங்கார் அரிசியில் வந்து இருக்குது. ஸோ வாய்ப்புண் வந்து அடிக்கடி வருது அப்படின்னு சொல்கிறவங்களுமே கூட இந்த பூங்கார் அரிசியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு அம்மாவுக்கு வந்து எப்படி குழந்தைக்கு தேவையான அந்த சத்துக்களை வந்து கொடுக்க முடியுமோ அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு தேவையான சத்துக்களை வந்து இந்த பூங்கார் அரிசி முழுவதுமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பாரம்பரியத்தில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுமே இந்த அரிசி வகைகளை அடிக்கடி உணவில் வந்து பயன்படுத்தும் போது அவங்களுடைய ஹார்மோன்ஸில் உண்டாகக்கூடிய இம்பேலன்ஸை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் கூட வந்து இந்த அரிசி வகைகளை வந்து பயன்படுத்துறது நல்லது. அதே மாதிரி குழந்தை பேருக்கு அப்புறமா பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் பால் சுரப்பை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த பூங்கார் அரிசியை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் இந்த அரிசியை வந்து நீங்கள் சமைக்கும் பொழுது இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த அரிசியை சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா இந்த அரிசி கொஞ்சம் நம்ம ஒரு 2லேருந்து 3 மணி நேரமாவது ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அதை நம்ம சாதமாக வந்து செய்யலாம். இல்லை அந்த அரிசியை வந்து நல்லா நீங்கள் ஊற வச்சுட்டு இட்லியோ இல்லை வந்து தோசை அந்த மாதிரியான உணவுகளாக வந்து நம்ம செய்யலாம். இல்லைன்னா இந்த பூங்கார் அரிசியில் வந்து உங்களுக்கு அவல் மாதிரி வந்து கிடைக்கிது அப்படின்னா ஸோ அந்த அவல் வந்து நீங்கள் புட்டு மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். இல்லை வந்து அந்த அரிசியை வந்து நீங்கள் வந்து திரிச்சிட்டு அதை வந்து புட்டு மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அது உங்களுக்கு வந்து அதனுடைய முழுமையான பலன்கள் வந்து கிடைக்கும். ஆனால் இது தீட்டப்படாமல் கொஞ்சம் வந்து அதிகமாக பாலிஷ் பண்ணாமல் இருந்தது அப்படின்னா அதில் வைட்டமின் B1 அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு வாய்ப்புண்ணை வந்து சரி பண்ணும். அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அதாவது கர்ப்பப்பை வந்து எண்டோமெட்ரியல் திக்னிங் அதிகமாக இருக்குது, இதனால் எனக்கு அதிகமான உதிரப்போக்கு இருக்குது, உடம்பு ரொம்ப பித்தம் அதிகமாகி அதனால் வந்து அதிகமான உதிரப்போக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுமே இந்த பூங்கார் அரிசியினால் செய்த புட்டு வகைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த அவல் வந்து நீங்கள் அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஏஜ் அட்டன் பண்ண பெண்களுக்குமே இந்த அரிசியினால் செய்த பலகாரங்கள் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த முழுமையான சத்துக்கள் வந்து கிடைக்கும். ஸோ சுகப்பிரசவம் ஆகணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் வந்து வாரத்தில் 2லேருந்து 3 நாளாவது இந்த பூங்கார் அரிசியினால் செய்த உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. இந்த அரிசியை சமைக்கும்போது நல்லா ஊற வச்சு அதை வந்து முழுமையாக வேக வச்சு வந்து நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ ஏன்னா இது வந்து நிறையவும் உங்களால் சாப்பிட முடியாது, நல்லா மென்று சாப்பிட்றது நல்லது. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது வந்து நல்லது. ஸோ அப்போ தான் அது வந்து உங்களுக்கு முழுமையாக செரிக்க ஆரம்பிக்கும். இல்லை அதை வந்து நீங்கள் இட்லி வகைகளாக செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு முழுமையான பலன்களை வந்து கொடுக்கும். அதே மாதிரி இதை நீங்கள் வந்து கஞ்சி மாதிரியோ இல்லை வந்து பாயாசம் மாதிரியோ வந்து செஞ்சு சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போதும் அதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். ஸோ முக்கியமாக நீங்கள் கருப்பட்டி சேர்த்து சாப்பிடும்பொழுது இன்னும் அதிகப்படியான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கு இந்த சுகப்பிரசவம் உண்டாகிறதுக்கு பெண்களுக்கு கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அரிசியை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்த அரிசியை எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்மளுடைய பாரம்பரிய உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்ம ஆரோக்கியமான ஒரு நபராக மாறலாம். அதுவும் பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை, அதே மாதிரி அவங்களுக்கு சிசேரியன் மாதிரியான விஷயங்கள் தான் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி குழந்தை பேருக்கு அப்புறமா வந்து பால் சுரப்புக்கும் இந்த அரிசியை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் 4ஆம் வாரம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும், 24ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 26ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 27ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 29ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும் சந்தித்து ஐந்தாம் வாரம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 31ஆம் தேதி திங்கட்கிழமை பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.